எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு தீராத ஆசை, இந்த கோயிலில் இருக்கிற சிலைகள்லாம் உயிர் பெற்றா எப்படி இருக்கும் நினச்சி பார்க்க பிரமிப்பாக இருக்குல்ல. அதை இப்போ இந்த ஏஐ நிறைவேற்றிருச்சு. அவுட்புட் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ராஜேஷ் கண்ணா பேசுகிறேன். என்னோட வீடு வந்து இங்கே ஸ்ரீனிவாசபுரம் பக்கத்தில் ஆப்ரஹாம் பண்டித நகரில் இருக்குது. எனக்கு சினிமாட்டோகிராஃபியில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இப்போ ரீசெண்டாக ஒரு ஏஐ வீடியோ ஒன்று ஜென்ரேட் பண்ணியிருந்தேன். அது ஆல்மோஸ்ட் வைரல் ஆயிருக்காது. Because of என்னோட அது ட்ரீம் ப்ராஜெக்ட்னு சொல்லலாம். நான் நிறைய கோயில்களுக்கெல்லாம் போயிருக்கேன் இங்கே தஞ்சாவூரில். சிற்பக்கலையாக இருக்கட்டும், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எனக்கு ஒரு பெரிய பிரமி பிரமிப்பை வந்துட்டு உருவாக்குச்சு. அந்த அளவுக்கு தத்ரூபமாக, அந்த அளவுக்கு அழகாக வந்து வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து சின்ன வயசில் வந்து எனக்கு ரொம்ப ஈர்க்கப்பட்டது. ஆக்சுவலாக இதை பற்றி நான் கொஞ்சம் ஸ்டடீஸ்லாம் பண்ண ஆரம்பித்தேன். இந்த ஏஐ வரத்துக்கு முன்னாடி நான் வந்து இது அனிமேஷனில், அதாவது விஎஃப்எக்ஸில் பண்ணலான்லாம் ஐடியா இருந்தது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டுக்கு ஒரு செகண்டில் ஒன் மினிட்டுக்கு வந்து அவங்களோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்கில் கேட்பாங்க, இல்லை டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் கேன்னு கேட்பாங்க. இந்த ஐடியாஸ்லாம் முன்னாடியே இருந்தது. நம்மகிட்ட அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃபினான்ஷியலி வந்துட்டு ஸ்ட்ராங்காக இல்லாதனால நம்மளால வந்து அந்த கற்பனையை வந்துட்டு மோஸ்ட்லி நிறையா நான் நான் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட கிரியேட்டிவ் ஏகப்பட்ட கிரியேட்டர்ஸ் இது வந்து இப்போ எனக்கு அந்த ஓப்பன் சோர்ஸ் ஏஐ தெரிஞ்சிருக்குங்கிறதுனால நான் வந்து இதை யூஸ் பண்ணேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இது மாதிரி ஏகப்பட்ட கிரியேட்டர்ஸ் இருக்காங்க நிறையா. இந்த விஷயங்கள் ஏஐ ஓப்பன் சோர்ஸ் ஏஐ வந்து ஏகப்பட்டது இருக்குது. நம்ம அதில் வந்து நீங்கள் ஏஐ நல்லா நீங்கள் ஸ்டடி பண்ணிட்டு ப இந்த மாதிரி நல்ல ஒரு விஷயத்துக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உண்மையாக சொல்கிறேன், உங்களுக்கு இந்த கலை கலைத்துறைங்கிறது வந்து இன்னும் நல்ல ஒரு நல்ல வாழும். ஆக்சுவலாக அந்த கலைத்துறைங்கிறது நல்ல மக்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு ரீச் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு முறை அந்த ப்ராம்ப்டை கரெக்ட் பண்ணி தான் எனக்கு ஒரு எக்ஸாக்ட் அவுட்புட் கிடச்சிது. பெருவுடையார் கோயில் அது வந்து எப்படி வந்து ராஜராஜ சோழன் வந்து பில்ட் பண்ணாரு, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாரு அப்படிங்கிறது வந்து ஒரு படமாக பண்ணணுன்னு ஆசை இருந்தது. அப்போல்லாம் வந்து பயங்கரமாக செலவு பண்ணி பெரிய லெவலில் செலவு பண்ணிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஏஐ தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி வந்து சிம்பிளாக பண்ணலாம். பட் அது பிரம் பிரமிப்பு மிக்க கூடிய பிரமிப்பு மிக்க வகையில் வந்து எப்படி பண்ணணும், எப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற தாட்ஸ் எனக்குள்ளே போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு ஸ்டடி பண்ணணும். இன்னும் ஏஐ நான் இன்னும் நிறையா கற்றுக்கணும், நிறையா கற்றுக்கிட்டு தென் அதை பற்றி பண்ணலான் இருக்கோம்.